பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி எந்த ஒரு இயல் எண் எண்ணுக்கும் ஒன்று பை ஒன்று ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் ஒன்று பை மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் அஞ்சு plus etcetera plus one by n பெருக்கல் என் ப்ளஸ் ஒன் பெருக்கல் என் ப்ளஸ் ரெண்டு equal to n into n plus மூணு பை நாலு பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் ப்ளஸ் இரண்டு என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை பி ஆஃப் என்னன்னு எடுக்கலாம். பி ஆஃப் என் என்பது ஒன்று பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் ஒன்று பை மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இறுதி உறுப்பாக என் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் ப்ளஸ் இரண்டுன்னு இருக்குது. ஈக்குவல் டு வலதுபுறம் என் பெருக்கல் என் ப்ளஸ் மூணு டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பானது நாலு பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் ப்ளஸ் ரெண்டு என அமைந்துள்ளது. இதில் என் ஈக்குவல் டு ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது, அதாவது மூன்று படிநிலைகளில் நிரூபித்து தீர்வு கணக்கிடணும். எந்த எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிட்டு இடதுபுறமும் வலதுபுறமும் சமம்னு காட்டிட்டு பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். அடுத்து எண்ணிற்கு பதிலாக பி ஆஃப் கே கேன்னு கொடுத்துட்டு பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு எடுத்துட்டு அதை பயன்படுத்தி மூன்றாவது படிநிலையாக பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு நிறுவனம். இப்போ முதல் படிநிலை என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது பி ஆஃப் ஒன்று இறுதி உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம். அப்போ ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணு பை டினாமினேட்டர் மதிப்பு நாலு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஒன்று ப்ளஸ் ரெண்டு. இதை சுருக்கலாம். ஒன்று பை முதல் உறுப்பு ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். ஒன்று பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது ரெண்டு, ரெண்டு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு நாலு பை நாலு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு மூன்று. நாலு நாலு கேன்சல் ஆகிடுது. இப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூன்று ஆறு, ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூன்று எனும் பொழுது ஆறு. L H S equal to R H S, therefore P of ஒன்று என்பது உண்மையாகும் என்பது உண்மை ஆகும். அடுத்து இரண்டாவது படிநிலையாக கே என்பது உண்மைன்னு எடுக்கணும். படிநிலை இரண்டு P of K equal to ஒன்று பி ஆஃப் கே என்பது ஒன்று ஈஸ்ட் ரெண்டு ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் எக் மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து இறுதி உறுப்பாக எக்ஸட்ரா ஒன்று பை என் இருக்கக்கூடிய பிளேஸில் கேன்னு பிரதியிடுறப்ப கே பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது கே பெருக்கல் கே ப்ளஸ் மூன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது நாலு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு என்பது உண்மைன்னு எடுக்கிறோம். என்பது உண்மையாகும். எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடுறப்ப அது உண்மையாக இருக்கும். இதை பயன்படுத்திட்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பை ஒன்று பெரு ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் எக்ஸட்ரா ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று அடுத்த உறுப்பு கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு. எண் இருக்கக்கூடிய பிளேஸில் கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது நாலு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு. இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது ஒன்று பை அதாவது கே ப்ளஸ் ஒன்று பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு ஒன்று பை மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ரெண்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூன்று கே ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூணு நாலு பை டினாமினேட்டர் மதிப்புகளானது நாலு பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டின் மதிப்பானது மூன்று. எல்ஹெச்எஸ் எடுத்துட்டு ஆர்ஹெச்எஸ் சமம்னு காட்டணும். இதுதான் நம்ம நிறுவ வேண்டிய ஆர்ஹெச்எஸ்ல இந்த மதிப்பு தான் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் நாலு பை நாலு பெருக்கல் கே ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் கே ப்ளஸ் மூன்று என்பதை தான் நிறுவனம் என நிறுவ வேண்டும் என நிறுவ வேண்டும். எல்ஹெச்எஸ் மதிப்புகள் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ் மதிப்பில் முதல் உறுப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் எக்ஸட்ரா. கே ப்ளஸ் ஒன்றுக்கு முந்தைய உறுப்பு என்ன அமையும்னா கேன்னு அமையும். எனவே அந்த உறுப்பு முதல்ல எழுதிடுறோம். கே பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு. அதற்கு அடுத்த உறுப்பாக ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் இரண்டு கே ப்ளஸ் மூன்று. கே வரையிலான மதிப்புகளின் கூடுதல் பி ஆஃப் கே ஏற்கனவே நம்ம ஆர்ஹெச்எஸ் மதிப்பு எழுதியிருக்கிறோம். பி ஆஃப் கேவிற்கான ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது கே பெருக்கல் கே ப்ளஸ் மூன்று பை டினாமினேட்டர் மதிப்பு நாலு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு. இதை கே வரையிலான கூடுதலுக்கு நம்ம பிரதியிட்டுக்கிறோம். அடுத்த உறுப்பாக என்ன அமையுது? ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்றாவது உறுப்பு கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் கே ப்ளஸ் மூன்று. இதை கூட்டணும்னா பொதுவான டினாமினேட்டர் வேணும். முதல் உறுப்பில் கே ப்ளஸ் மூன்று இல்லை, அப்போ கே ப்ளஸ் மூணால் நியூமரேட்டரை பெருக்கும் பொழுது கே ஏற்கனவே ஒரு கே ப்ளஸ் மூணு இருக்குது. எனவே கே ப்ளஸ் மூணு பெருக்கல் கே ப்ளஸ் மூன்று எனும் பொழுது கே ப்ளஸ் மூணு ஸ்கொயர். அடுத்த இரண்டாவது உறுப்பில் பார்த்துட்டோம்னா கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் ரெண்டு கே ப்ளஸ் மூன்று அனைத்துமே இருக்குது, ஒரு நாலு மட்டும் இல்லை. எனவே இரண்டாவது உறுப்பு ஒரு நாலால் பெருக்கும் பொழுது ஒன்று பெருக்கல் நாலு நாலு பை பொதுவான டினாமினேட்டராக வரக்கூடியது கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் கே ப்ளஸ் மூன்று.
கே பெருக்கல் கே ப்ளஸ் மூணு ஹோல் ஸ்கொயர் என்பதை நம்ம விரிவுபடுத்தலாம். A plus B whole square என்பது படி. இப்போ ஏ ஸ்கொயர், ஏவிற்கு பதிலாக K square plus two A B, two ஏபிங்கிறப்ப மூணு பெருக்கல் கே மூணு கே, அதை ஒரு இரண்டால் பெருக்கும் பொழுது மதிப்பு ஆறு கே ப்ளஸ் மூணு ஸ்கொயர் மதிப்பு ஒன்பது ப்ளஸ் நாலு பை டினாமினேட்டர் மதிப்புகள் கே ப்ளஸ் ஒன்று, கே ப்ளஸ் இரண்டு, கே ப்ளஸ் மூன்று. இதை சுருக்கலாம். இதை சுருக்கும் பொழுது கே பெரு கே ஸ்கொயர் பெருக்கல் கே எனும் பொழுது கே கியூபு ப்ளஸ் ஆறு பெருக்கல் கேவை கேவால் பெருக்கிறப்ப ஆறு கே ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது கே ப்ளஸ் நாலு பை டினாமினேட்டர் மதிப்புகள் கே ப்ளஸ் ஒன்று, கே ப்ளஸ் இரண்டு, கே ப்ளஸ் மூன்று. நியூமரேட்டர் மதிப்பை பொறுத்தவரை இது ஒரு முப்படி பல்லுறுப்பு கோவை சமன்பாடாக இருக்குது. இந்த முப்படி பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டை நம்ம தீர்க்கலாம். அப்படி தீர்க்கும் பொழுது அதனுடைய கெழுக்களை மட்டும் எடுத்து எழுதுகிறோம். கே கியூபின் கெழு ஒன்று, கே ஸ்கொயரின் கெழு ஆறு, கேவின் கெழுவானது ஒன்பது, மாறிலி உறுப்பு நாலுன்னு இருக்குது. இதை ஒரு மைனஸ் ஒன்னால் வகுக்கிறோம் அப்படின்னா மதிப்பு நமக்கு பூஜ்ஜியம் ஆகும். ஒன்று ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஐந்து, ஒன்று மைனஸ் ஐந்து எனும் பொழுது ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஐந்து நாலு, ஒன்று பெருக்கல் மைனஸ் நாலு மைனஸ் நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். திரும்ப இந்த மதிப்பை ஒரு மைனஸ் ஒன்னால் பெருக்கிறோம் அப்படின்னா அதுவும் பூஜ்ஜியம் ஆகும். அப்போ மைனஸ் ஒன்னால் பெருக்கிறோம், அதாவது மைனஸ் ஒன்னால் வகுக்கிறோம். ஒன்று பெரு ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மீதி, அதாவது ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு ஒன்று, மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று, ஐந்து மைனஸ் ஒன்று நாலு, மைனஸ் ஒன்று பெருக்கல் மை நாலு மைனஸ் நாலு, நாலு மைனஸ் நாலு பூஜ்ஜியம். எனவே இதனுடைய காரணிகள் எப்படி எழுதலாம்? கே மைனஸ் மைனஸ் ஒன்னால் வகுக்கிறப்ப பூஜ்ஜியம் ஆகுதுன்னா கே ப்ளஸ் ஒன்று என்பது ஒரு காரணி, கே ப்ளஸ் ஒன்று மற்றொரு காரணி. இறுதி உறுப்பாக அமைஞ்சிருக்கக்கூடியது ஒரு கே உறுப்பு ஒரு மாறிலி உறுப்பு. எனவே கே ப்ளஸ் நாலுன்னு இறுதி உறுப்பிலிருந்து காரணிகளை எழுதலாம். எனவே நியூமரேட்டர் மதிப்புகளுக்கு காரணிகள் எழுதும் பொழுது கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் நாலு பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு கே ப்ளஸ் ஒன்று, கே ப்ளஸ் இரண்டு, ஒரு கே ப்ளஸ் மூன்று. கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் நாலு என்பது ஆர்ஹெச்எஸில் இருக்குது, அதாவது நியூமரேட்டரில் இருக்குது. டினாமினேட்டரை பொறுத்தவரை கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் கே ப்ளஸ் மூன்றுன்னு இருக்குது. இதுதான் நமக்கு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு, ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். நம்ம நிரூப வேண்டியதும் இதுதான். எனவே பி ஆஃப் கே என்பது பி ஆஃப் கே என்பதை உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி P of n என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.